வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தார், மதுரையிலிருந்து சண்டிகர் போகிற ரயில் எந்தெந்த நிறுத்தத்தில் நின்று செல்கிறது, எந்த டயத்துக்கு நின்று செல்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். நிச்சயமாக அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இந்த மதுரையிலிருந்து சண்டிகர் போகக்கூடிய ரயில் எண் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் இருபது நானூற்றி தொண்ணூற்றி மூணு. மதுரையிலிருந்து சண்டிகர் நோக்கி ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதுரையில் இருந்து ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் நைட்டு பதினொன்று நாற்பது மணிக்கு கிளம்பும். இதற்கடுத்து எந்தெந்த நிறுத்தங்களில் இதற்கு நிறுத்தம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து திண்டுக்கல் தான். அறுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிறுத்தத்திற்கு இந்த ரயிலானது பன்னிரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்படும். திண்டுக்கல்ல இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருச்சி வழியாக இயங்கக்கூடிய ரயில் கிடையாது. அதனால இந்த ரயிலானது அடுத்த நிறுத்தமாக கரூரில் நின்று செல்லும். மதுரையிலிருந்து நூற்றி முப்பத்தி ஆறாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயிலானது ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு போயிட்டு அங்கே இருந்து ஒன்று நாற்பத்தி எட்டு இல்லை ஒன்று நாற்பத்தி மூணுக்கு போயிட்டு ஒன்று நாற்பத்தி அஞ்சுக்கு ரெண்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் கிளம்பும். அதற்கடுத்து நாமக்கல் சேலம் வழியாக செல்லலாம். ஆனால் இந்த ரயிலானது ஈரோடு போய் சேரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஈரோடு அப்படிங்கிறது மதுரையிலிருந்து இரநூத்தி ஓராவது கிலோமீட்டரில் இருக்குது. ஈரோட்டுக்கு நள்ளிரவு ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது பத்து நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் மூணு அஞ்சு மணிக்கு தான் கிளம்பும். காரணம் என்ன அப்படின்னா இந்த ரயிலுக்கு லோகோ ரிவர்சல் அப்படிங்கிறது இந்த ஈரோட்டில் நடக்கும். ஈரோட்டுக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய அடுத்த அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதற்கு அடுத்து ஒரு ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சேலத்தில் இரநூத்தி அறுபதாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனுக்கு மூணு ஐம்பத்தி அஞ்சுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் நாலு மணிக்கு அதிகாலை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அடுத்து இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜோலார்பேட்டையில் நின்று செல்லும். ஜோலார்பேட்டை அப்படிங்கிறது மதுரையிலிருந்து முந்நூற்றி எண்பத்தி ஓராவது கிலோமீட்டரில் காலையில் அஞ்சு நாற்பத்தி எட்டுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது இரண்டு நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் அஞ்சு ஐம்பதுக்கு போகும். ஜோலார்பேட்டைக்கு அப்புறம் அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வாணியம்பாடியிலையும் இந்த ரயிலானது நிற்கும். நானூற்றி பதினோரு பதிமூணாவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து காலைல ஆறு பதினெட்டுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது இரண்டு நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஆறு இருபதுக்கு அங்கேருந்து புறப்படும். அதற்கடுத்து வேற எங்கேயும் நிற்காது, காட்பாடி தான். காட்பாடி அப்படிங்கிறது நானூற்றி அறுபத்தி மூணாவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து காலையில் ஏழு அஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது இருபது நிமிஷம் அங்கே நிற்கும். ஏழு இருபத்தஞ்சுக்கு தான் புறப்படும். அதற்கடுத்து அரக்கோணம் தான். அரக்கோணம் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ஐநூற்றி இருபத்தி ஆறாவது கிலோமீட்டரு. காலைல எட்டு பத்தொம்போதுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரே ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான். அடுத்து எட்டு இருபதுக்கு கிளம்பிடும்.
இந்த ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு போகாது. அதற்கு பதிலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தை சென்றடையும். பெரம்பூர் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ஐநூற்றி எண்பத்தெட்டாவது கிலோமீட்டரில் இருக்கிறது. காலையில் ஒம்பது பத்துக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஒன்பதே கால் மணிக்கு புறப்படும். அதே மாதிரி அடுத்து தமிழ்நாடை விட்டு இந்த ட்ரெயின் இருக்கக்கூடிய அடுத்த ஸ்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசம் நாயுடுபேட்டா அப்படிங்கிற ரயில் நிலையம் தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து காலையில் பதினொன்று பதிமூணுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் பதினொன்று பதினஞ்சு மணிக்கு புறப்படும். நாயுடுபேட்டாவை தாண்டிட்டா இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய அபீசியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயவாடா தான். விஜயவாடா அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ஆயிரத்தி இருபதாவது கிலோமீட்டரில் இருக்குது. அது மத்தியானம் மூணு நாற்பதுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் மூணு ஐம்பது மணிக்கு தான் விஜயவாடாவிலிருந்து இந்த ரயிலானது புறப்பட்டு செல்லும் அப்படின்னு நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். வாரம் இருமுறை இயங்கக்கூடிய இந்த ரயில் விஜயவாடாவுக்கு அப்புறம் இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக வாரங்கல் தான். வாரங்கல் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழாவது கிலோமீட்டரில் இருக்குது. ஈவினிங் ஆறு ஐம்பத்தொம்போதுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான், ஏழு மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு விடும். அதற்கடுத்து ராமகுண்டம். ராமகுண்டம் அப்படிங்கிறது மதுரையில் இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது நைட்டு ஒம்பது இருபத்தொம்போதுக்கு போயிட்டு ஒம்பது முப்பது சாரி எட்டு இருபத்தொம்போதுக்கு போயிட்டு எட்டு முப்பது ஒம்பது முப்பதுக்கு தான் போகுது. ஒரு மணி நேரம் தாமதமான ஆக்சுவல் டைம் அப்படிங்கிறது எட்டு முப்பது தான். அதற்கடுத்து இந்த ரயில் போய் சேரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெல்லார்சா. பெல்லார்சா அப்படிங்கிறது மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் வந்துடுது. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து நைட்டு பதினொன்று பத்துக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது அஞ்சு நிமிஷம் நிற்கும். பதினொன்று பதினஞ்சு மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு சென்றுவிடும். அதற்கடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரபூர் அப்படிங்கிற இடத்துல நிற்கும். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து நைட்டு பதினொன்று முப்பதுக்கு ஒரு கால் மணி நேரத்திலேயே போய் சேர்ந்துடும். பதினொன்று முப்பத்தி ரெண்டுக்கு கிளம்பும். அதற்கடுத்து சிவகரம் அப்படிங்கிற ஸ்டேஷன்லேயும் இந்த ட்ரெயின் நிற்கும். ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சாவது கிலோமீட்டர் மதுரையிலிருந்து நன் நள்ளிரவு பனிரெண்டு மணி அந்த டைம் அனுசரித்து பதின பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு மணிக்கு அங்கேருந்து கிளம்பும்னு வைங்களேன். அதற்கடுத்து இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய பதினேழாவது நிறுத்தமாக நாக்பூர் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஓராவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து இந்த ரயிலானது நைட்டு ரெண்டு இருபது மணிக்கு அங்கே போயிடுது. இருபத்தஞ்சு நிமிஷம் அங்கே நிற்கும். ரெண்டு நாற்பத்தி அஞ்சுக்கு தான் கிளம்பும். அதுக்கடுத்து எங்கேயுமே ஹால்ட்டு கிடையாது. மகாராஷ்டிராவுக்கு அப்புறம் மத்திய பிரதேசத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய போபாலுக்கு தான் இந்த ரயிலானது போகும். போபால் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தோராவது கிலோமீட்டரில் இருக்கிறது. காலையில் ஒம்பது முப்பதுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது பத்து நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஒம்பது நாற்பதுக்கு போய் சேர்ந்துடும். அதற்கடுத்து ஜான்சி. ஜான்சி அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணாவது கிலோமீட்டரில் இருக்கிறது. இந்த ரயிலானது ரெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு மத்தியானம் போய் சேர்ந்து அங்கே இருந்து ஒரு எட்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ரெண்டு முப்பத்தி மூணுக்கு போகும். அதற்கடுத்து குவாலியர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிற்கும். ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோராவது கிலோமீட்டர் மதுரையில் இருந்து இந்த ரயிலானது ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்து நாலு ஏழு மணிக்கு ரெண்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் நின்று செல்லும். அதற்கடுத்து ஆக்ரா.
தாஜ்மஹாலை பார்க்க செல்பவர்கள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தாஜ்மஹால் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து இந்த ரயில் போகக்கூடிய ரூட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுற்றி போகிறதுனால ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோராவது எழுபத்தி ஒம்போதாவது கிலோமீட்டரில் இருக்கிறது. ஈவினிங் ஆறு அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஆறு ப பத்து மணிக்கு புறப்படும். ஆக்ராவுக்கு அடுத்து இந்த ரயில் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய நிசாமுதீன் ஸ்டேஷனில் நிற்கும். நிசாமுதீன் அப்படிங்கிறது தென் மாநில ரயில்கள் நிற்கக்கூடிய இடம். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது கிலோமீட்டரில் இந்த இருக்கக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு ஒம்பது முப்பத்தி அஞ்சு மணிக்கு போயிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அங்கே நிற்கும். அதுக்கடுத்து ஒம்பது ஐம்பது மணிக்கு கிளம்பும். அதற்கடுத்து நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் நிற்காம காசியாபாத் அப்படிங்கிற இடத்துல நிற்கக்கூடிய இந்த ரயில் மதுரையிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் கடந்துரும். நைட்டு பத்து இருபத்தி நாலுக்கு போயிட்டு இருபத்தி ஆறுக்கு அங்கேருந்து புறப்படும். அதற்கடுத்து மீரட் சிட்டி அப்படிங்கிற இடத்துக்கு இந்த ரயிலானது போய் சேரும். இந்த மீரட் அப்படிங்கிறது வரலாற்றில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருக்கிறது. ஹரியானா மா மாநிலம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய புரட்சிகள் ஏற்பட்டது இந்த நகரம் தான். விடுதலை போராட்டத்திற்கு இன்னும் அடித்தளமாக அமைந்தது இந்த நகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மீரட் அப்படிங்கிறது நம்முடைய ஜவுளித்துறையை பொறுத்தளவு இந்த மேட்டு இந்த மாதிரியான உற்பத்தி பொருட்கள்லாம் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த மீரட்டுக்கு இந்த ரயில் சென்று சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மீரட் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது கிலோமீட்டர் இந்த ரயிலுக்கு இருக்கிறது. நண்பகல் எல்லாம் கடந்து நைட்டு பதினொன்று நாலு மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது பதினொன்று ஆறு மணிக்கு அங்கிருந்து போய் சேர்கிறது. அதற்கடுத்து முசாஃபர் நகர். இந்த முசாஃபர் நகர் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து இருபத்தி ஐந்தாவது ரயில் நிலையமாக இருக்கிறது. இந்த ரயில் நிலையத்தை யாராலும் மறந்திருக்க முடியாது. ஏன்னா சமீபத்தில் கூட மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்ட பகுதியாக இருக்கிறது. இந்த முசாஃபர் நகர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் மதுரையில் இருந்து இந்த ரயிலானது பதினொன்று நாற்பத்தி ஆறு மணிக்கு நைட்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் பதினொன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு சென்று இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அதற்கடுத்து இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய ரயில் நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சஹரன்பூர் அப்படிங்கிற ரயில் நிறுத்தம் மதுரையிலிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது கிலோமீட்டர் இருபத்தாறாவது நிறுத்தமாக நைட்டு ஒன்று பத்து மணிக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கே நிற்குங்க. ஒன்று இருபது மணிக்கு இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறது. அதற்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யமுனா நகர் அப்படிங்கிற ரயில் நிலையம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராவது கிலோமீட்டர் மதுரையிலிருந்து இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையமானது ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம். நைட்டு ஒன்று நாற்பத்தி ஆறுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறது. அதற்கடுத்து சண்டிகர் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பாலா கண்ட் அப்படிங்கிற ரயில் நிலையம். இது மிலிட்ரி ஏரியாவுக்கு உள்ளே வரும் அம்பாலா கண்டோன்மெண்ட் அப்படிங்கிறது. மதுரையிலிருந்து மூவாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயிலான ரயில் நிலையமானது ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்துக்கு நைட்டு ரெண்டு நாற்பது மணிக்கு போயிட்டு ரெண்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு செல்லும். இறுதியாக மதுரையில் இருந்து கிளம்பக்கூடிய நம்முடைய ரயில் மதுரை சண்டிகர் எக்ஸ்பிரஸுக்கு இருபத்தொம்போதாவது நிறுத்தமாக இருக்கக்கூடியது சண்டிகர் தான். மதுரையில் இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டரையும் தாண்டி மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்திற்கு மூணாவது நாள் காலையில் மூணு முப்பது மணிக்கு இந்த ரயிலானது சென்று சேர்கிறது. இவ்வளவு டீட்டெயிலாக இருபத்தி ஒம்பது ஸ்டேஷனுக்கும் எந்தெந்த டயத்துக்கு ரயில்வே ஷெட்யூல் பிரகாரம் போகும் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பெரும்பாலும் இந்த ரயில் நிலையங்கள் சுற்றுலா தலம் வாய்ந்ததாக இருக் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே மாதிரி மிலிட்ரிக்காரங்க அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையங்களில் எந்தெந்த டயத்துக்கு போகும் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அப்போது தான் மதுரையிலிருந்து இயங்கக்கூடிய இந்த சண்டிகர் எக்ஸ்பிரஸுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியும். அதோடு மட்டும் இல்லாமல் மதுரையிலிருந்து நிறைய ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரையிலிருந்து மட்டும் இல்லை, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நிறைய ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ரயிலும் என்னென்னைக்கு எந்தெந்த நிறுத்தத்தில் நின்று செல்கிறது அப்படிங்கிற தகவல்கள் தெரியாதனால தான் பல பேர் ரயில்களை தவிர்த்து விட்டு பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்காகத்தான் நம்முடைய சேனலின் மூலமாக ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு ரயில்களை பற்றிய தகவல்களை கொடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த தகவல்கள் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ரயிலை பற்றிய தகவல்களும். ஏன்னா இப்போது ஏற்கனவே மதுரையிலிருந்து நிசாமுதீன் வரைக்கும் போகக்கூடிய சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸை பற்றி சொல்லுங்கன்னு ஒரு நண்பர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது மாதிரி எந்தெந்த ரயில்கள் உங்களுக்கு எந்தெந்த நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதை சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அதனால் எந்த ரயில்கள் எந்த நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.